என் அன்பு பிள்ளையே, ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. கணவனை இழந்த அல்லது கணவனை விட்டு பிரிந்த ஒரு பெண்ணால் உன்னுடைய வாழ்க்கையே இன்று சூனியமாக நின்று கொண்டிருக்கிறது. உன் அப்பன் சொல்கின்ற விஷயம் யாரை பற்றி என்று முதலில் நான் சொல்லிவிட்டேன். அவர்கள் யார் என்பதை நீ நிச்சயமாக அறிந்து கொள்வாய். என் தங்கமே, இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத போராட்டமாக இருக்கின்றது. வாழ்வா சாவா என்ற மனநிலையில் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். அதற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதில் அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அதாவது தனக்கு வாழ்க்கை நன்றாக இல்லை என்றவுடன் மற்றவர்களும் நம் முன்னால் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்களினுடைய வாழ்க்கை அவர்களுக்கு கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்தால் அதை அவர்கள் மனது ஏற்றுக்கொள்ள மறுத்து நிற்கின்றது. என் தங்கமே, இவர்களை தேடி வேறு எங்கும் அலைய வேண்டாம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்தான் நான் சொல்லக்கூடிய அந்த பெண். என் தங்கமே, அவர்கள் செய்ததில் பாதி தவறு பாதி சரி என்று உன் அப்பன் நான் சொல்வேன். ஏனென்றால் உன் பக்கமும் சில விஷயங்களில் தவறு இருக்கின்றது. நான் அப்படி என்ன செய்தேன்? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கை இப்படியானதை நினைத்து நானும் தானே வருத்தப்பட்டேன். என் அப்பனே, நீ என்னை பார்த்து நான் தவறு செய்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டாயே என்று ஆதங்கப்படாதே. முழுமையாக கேள். என் தங்கமே, உன் அப்பன் சொல்வதை நீ நிச்சயமாக கேட்டு உணர்ந்து கொள்வாய். அவர்களுடைய வாழ்க்கை இந்த கோபத்திற்கும் உன் வாழ்க்கையில் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்த அந்த எண்ணத்திற்கும் என்ன காரணம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பொதுவாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கின்ற பெண்களுக்கு துணை என்று பேசுவதற்கு யாரும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த யாருமே அவர்களோடு இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் முன்னிலையிலே நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் பொழுது அவர்கள் மனதிற்குள் ஏக்கம் வந்து விடுகிறது. நான் இதுபோல சந்தோஷமாகத்தானே வாழ்ந்தோம், இப்பொழுது அந்த வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போய்விட்டதே, நமக்கு இந்த விஷயங்களையெல்லாம் இவர்கள் ஞாபகப்படுத்தாமல் இருக்கலாமே என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது இந்த சூழ்நிலையில்தான் இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் என் முன்னால் சந்தோஷமாக இருப்பதை வெளிக்காட்டி கொண்டால் என்னுடைய மனது வேதனைப்படுகிறதே, அதை இவர்களுக்கு புரியாதா என்று ஆதங்கப்படுகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, பொதுவாக கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கின்ற அந்யோன்யமானது நான்கு சுவற்றுக்குள் நடுவில் இருந்தால் மிகவும் உத்தமம். வெளியில் சென்று அதை காண்பிக்க வேண்டும், அன்பை நிரூபிக்க வேண்டும் என்று அவசியம் யாருக்கும் இல்லை. அதே நேரத்தில் இதுபோன்று ஒருவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் நின்று கொண்டு நீ சந்தோஷமாக இருப்பதை உணர்த்தினால் அது அவர்களை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் மனதிற்குள் அது நிச்சயமாக பழிவாங்குகின்ற தன்மையை உருவாக்கி கொடுக்கும் என்பது ஏன் உனக்கு புரியவில்லை? என் அன்பு பிள்ளையே, இன்னொரு விஷயத்தை பார்த்தால் அவர்கள் நினைக்கலாம், நம் வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டது, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு நினைக்கலாம் அல்லவா? ஆனால் அந்த பெருந்தன்மை அவர்களிடத்திலே இல்லை என்றால் குற்றம் உன்மீது திரும்பிவிடும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறாய், நீ என்னவெல்லாம் செய்கிறாய் என்பதை கண்காணிப்பதே அவர்களின் வேலையாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாமல் நீ எங்கெங்கு செல்கிறாய், என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று உன்னை பற்றியே எப்பொழுதும் அவர்கள் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு அவர்கள் நிறுத்தி விடுவது கிடையாது. நீ யார் யாரிடமெல்லாம் பேசுகிறாய், உன்னுடைய ஆடைகள் எப்படி இருக்கிறது, நீ அணிந்திருக்கக்கூடிய நகைகள் என்ன, உன்னுடைய பேச்சு என அத்தனையையும் கவனித்து நீ இப்பொழுது என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை உன்னை பார்த்து மற்றவர்களிடம் குறை சொல்வதையே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உன்னை குறை சொல்வதையே அவர்களுடைய வேலையாகவே வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் நேரத்தை பெரிதாக செலவிட்டு அவர்கள் உனக்காக அதனை பேசி வருகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இவை எல்லாவற்றிற்கும் என்ன காரணம் தெரியுமா? கணவனை இழந்த அவர்களுக்கு நீ நல்ல உறுதுணையாக நட்பாக இருந்திருப்பாயானால் அல்லது நல்ல ஆறுதலாக இருந்திருப்பாயானால் இத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கைக்கு வந்திருக்காது. ஆனால் நீயோ அவர்களை ஒரு உறவாக மட்டும்தானே பார்த்தாய், தவிர ஒருபோதும் உனக்கு ஒரு நட்பாகவோ ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு உறவாகவோ நீ பார்க்கவில்லை. அப்படி இருந்ததுதான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு இவர்களே காரணமாகவும் இருந்திருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ மிகப்பெரிய துன்பத்தில் இருந்திருக்கிறாய். அப்பொழுதெல்லாம் அவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றோ அவர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறிய பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்று தோன்றவில்லை. மனதளவில் பாதிக்கப்பட்டதனாலே என்னவோ உன்னுடைய சந்தோஷத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் இந்த வாழ்க்கையை இப்பொழுதே முடித்து கொள்ளலாம் என்று நினைத்த காலமும் உண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் இப்பொழுது தாண்டி வந்து எப்படியேனும் நாம் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு அப்படி ஒரு மனநிலையில் இருக்கும் பொழுதுதான் என் தங்கமே, உன்னால் முடிந்த அளவிற்கு நீ ஆறுதலை அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஒருபோதும் அவர்களின் மனதில் காயங்களை ஏற்படுத்தும் விதமாக நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் துணையோடு உன்னை சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவர்களிடம் நேரத்தை செலவழிக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் எந்த விதமான அந்யோன்யத்தையும் நீ காட்ட வேண்டாம் என்று தான் சொல்கின்றேன். அப்பன் சொல்லியது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். உன் கண்களை மூடி ஒருமுறை நீ சிந்தித்துப்பார் என் செல்லமே. இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ இருக்கின்றாய். நீ இருக்கின்ற இடத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். யாரும் இல்லாத ஒரு மனநிலை, நம்மை சுற்றி நம்மோடு இருந்த உறவுகள் எல்லாம் இல்லாமல் சென்று தனியே காட்டில் தவிக்க விட்டது போன்ற ஒரு உணர்வு. இப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு அதிகமாக வேதனை நிச்சயமாக ஏற்படும் அல்லவா? அதற்கு நாம் ஆறுதலாக மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த ஆறுதல் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்களினுடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மீது வெறுப்பாகத்தானே திரும்பச் செய்யும். நம் மீது யாரெல்லாம் அக்கறை காட்டுகிறார்கள் என்பதை தேடி தேடி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்களின் மனதிற்கு நாம் நிம்மதியை தரும் விதமாக நம்முடைய செயல்கள் இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அவர்களின் மனதிற்கு வேதனை தருவது போல நம்முடைய செயல்கள் இருந்துவிடக்கூடாது என்று உன் அப்பன் கூறியதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒரு பக்கம் அவர்களிடத்தில் எத்தனை நியாயங்கள் இருந்தாலும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமே உன்னுடைய துணையோடு இருக்கின்ற அந்த சந்தோஷம்தான். அதிகபட்ச நேரம் கிடைக்காவிட்டாலும் கிடைக்கின்ற நேரத்தில் சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்வதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பது பற்றி நான் என்னத்தை சொல்வது? எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை எப்படி ஏனும் கடந்து வந்துவிட வேண்டும் என்றுதான் நீயும் போராடி கொண்டிருக்கிறாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை விட்டு சென்று விடலாம் என்று நினைத்திருக்கிறாய் அல்லவா? அவர்களின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்பதற்காக நம்முடைய வாழ்க்கையும் நாம் தொலைத்து விட வேண்டும் என்றல்லவா அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று என் பிள்ளையே, நீ வேதனைப்படுகிறாய். இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இல்லத்திற்குள் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி விட்டார்கள். அதனால் என் பிள்ளையே, உன்னுடைய மனது படுகின்ற பாடு என்ன என்பதையும் உன் அப்பனால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, அவர்களின் எண்ணங்கள் அனைத்தும் கெட்ட எண்ணங்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என் தங்கமே, அவர்களை மனமாற்றம் செய்யக்கூடியது என்பது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் உன்னை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். அப்படியானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக நீ இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ அவர்களுக்கு கை கொடுப்பாய் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள் நீ கொடுக்க வேண்டும். அப்படி அந்த நம்பிக்கையை நீ கொடுக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் துணையில்லை என்கிற ஏக்கமே அவர்களுக்குள் வராமல் மாறிவிடும். இந்த ஒரு மனநிலையை மட்டும் நீ அவர்களுக்கு கொடுப்பாயானால் அவர்கள் உன்னுடைய சந்தோஷத்தைக் கண்டு ஒரு நாளும் கோபமடைய மாட்டார்கள். நமக்குத்தான் இந்த நிலைமை, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று மனதார அவர்கள் நினைப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை நீ உன் வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றால் அது உன்னுடைய கையில் தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்டவர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் நீ அவர்களுக்கு ஆறுதலாகவும் அரவணைப்பாகவும் இருந்து உன்னுடைய அன்பை நீ அவர்களுக்கு கொடுத்தால் போதும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்துவிடும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.